வணக்கம் நண்பர்களே. வரலாற்றில் மறைந்து கிடக்கும் உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இங்கிலாந்தின் அரசியல் புகழின் உச்சியில் இருந்தவர் ராணி எலிசபெத். ஆனால் வரலாற்று புத்தகங்களில் சொல்லப்படாத சில மறைக்கப்பட்ட உண்மைகள் உண்டு. இன்று நாம் அந்த உண்மைகளை காணப்போகிறோம். எலிசபெத் 1533இல் பிறந்தார். ஆனால் அவள் பிறந்த சில நாளிலேயே உலகம் அவளுக்கு எதிரானது. அவள் தாயார் ஆன் போலின் ஹென்றி எட்டாம் அரசரால் கொல்லப்பட்டார். அந்த சோகத்தின் குருதியே எலிசபெத்தின் வாழ்க்கையை சூழ்ந்து இருந்தது. ராணியாக முடிசூடும் முன் எலிசபெத் பல முறை கொலை, சதி, சதித்திட்டம், சிறைச்சாலையின் அச்சம் இவற்றை எதிர்கொண்டார். மேரி டியூடர் ஆட்சியில் அவளை டவர் ஆஃப் லண்டனுக்கு கொண்டு சென்று சிறையில் அடைத்தனர். அந்த இருண்ட சுவர்கள் அவள் உயிரை பறித்துவிடுமோ என்ற அச்சம் அவளை எப்பொழுதும் துரத்தியது. வரலாற்றில் அவளை வெர்ஜின் கியூன் என்று புகழ்ந்தனர். ஆனால் இது உண்மையா? அவள் திருமணம் செய்யாதது அரசியல் தந்திரமா? அல்லது மறைக்கப்பட்ட காதல் கதைகள் பின்னால் மறைந்துதான் இருக்கிறதா? ராபர்ட் டட்லி என்ற அரசவைக்காரருடன் இருந்த நெருக்கம் இன்னும் வரலாற்றாளர்களுக்கே புதிராகவே உள்ளது. அவள் முகத்தில் ஒரு புன்னகை இருந்தாலும் அவள் எடுத்த முடிவுகள் இரத்தமும் தீயும் நிறைந்தவை. மேரி குயூன் ஆஃப் ஸ்காட் எலிசபெத்திற்கு ஆபத்து என கருதப்பட்டதால் மரண தண்டனை கொடுக்கப்பட்டார். அவள் எப்பொழுதும் மனிதாபிமானத்திற்கு மேலாக அரசின் பாதுகாப்பை தேர்வு செய்தார். எலிசபெத் ஆட்சியில் இங்கிலாந்து ஒரு சக்தி வாய்ந்த பேரரசராக உருவானது. வில்லியம் ஷேக்ஸ்பியரின் நாடகங்கள் முதல் உலக வர்த்தகம் வரை அனைத்தும் அவள் காலத்தில் மலர்ந்தன. ஆனால் அவள் தனிமையில் இறந்தார். அவளின் சிரிப்பின் பின்னால் மறைந்திருந்தது வாழ்நாள் முழுவதும் நீடித்த தனிமை, பயம், அரசியல் ரகசியங்கள். வரலாறு எப்பொழுதும் வெற்றியாளர்களின் கையில் எழுதப்படுகிறது. ஆனால் ராணி எலிசபெத்தின் வாழ்க்கை வெற்றி, தனிமை, மர்மம், இருள் இவைகளால் நெய்யப்பட்ட ஒரு பேராண்மை கதையாகவே நிற்கிறது. இந்த மறைக்கப்பட்ட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? நன்றிகள் பல.